முடியுமா?
ஓம் சங்கர மகாதேவா
ஓம் ஓம் சங்கர மகாதேவா,
உமையாய் பாகா சிவநாதா
உமையால் பாகா
சம்போ சங்கர
சம்போ சங்கர மகாதேவா,
சாம்பல் பீமனோகர
சாம்பல் தீபரோகணனே
கண்ணப்ப நாயனார்க்கு வரம் கொடுத்த
கண்ணப்பநாயனார்க்கு வரம் கொடுத்து
கருணையை கடலே.
கருணையின் கடலே வா வா வா.
சங்கராகிரியவா சர்பாவரணா சர்வேஸ்வராம் அடியவர்க்கு நீயா காலனை காலால் உதைத்த கருணாகர கடவுளே என் அப்பனே என்று சொல்லி வல்லரக்கன் கடும் தவம் செய்தான்.
ஆமம்மா, சரிதான். ஆமம்மா,
இவன் தவத்தை உணர்ந்த இறைவன் உடனே வல்லரக்கனை நந்தியை விட்டு கூப்பிடுகிறார்.
சரி. ஆமம்மா,
நந்தியால் கைலாயம் வரப்பட்டான்.
சரி.
கைலாயம்னா நம்ம ஊர் மாதிரியா?
அடே அப்பா, எவ்வளோ பெரிய கைலாயம்.
உள்ள போலாமா என்று உள்ளே வருகிறார்.
போகலாம் ஐயா.
கைலாயத்தின் அழகு என்ன?
என்ன என்னம்மா?
உள்ள தன்றே கள்ளமற்ற.